அனைவருக்கும் வணக்கம். மனதை இயக்குவது கர்மாவா விதியா என்று இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். எண்ணங்களின் தொகுப்பாகவும் காற்றின் அம்சமாகவும் நினைப்பும் மறப்பும் உடையதாக மனம் இருக்கிறது. பிறப்பு இறப்பு இன்பம் துன்பத்திற்கு மனம்தான் காரணமாக இருக்கிறது. மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு தான் தியானம் தவம் எல்லாம். மனம் எண்ண ஓட்டங்கள் இல்லாமல் இருந்துவிட்டால் இறைநிலை இனி பிறவாத நிலை சாத்தியமாகிறது. மனதில் தோன்றும் எண்ணங்களை இயக்குவது எது என்று தெரிந்துவிட்டால் எண்ணங்களை நிறுத்திவிடலாம். எண்ணங்கள் நின்றுவிட்டால் மனம் அடங்கிவிடும். மனதை தான் சித்தர்கள் நிறுத்துவதற்காக எண்ணற்ற பயிற்சிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். மனதை பற்றி அகஸ்தியர் மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே என்று கூறுகின்றார். மனம் செம்மையாகிவிட்டால் இனி பிறவாத நிலை எளிதாகி விடுகிறது. இதைதான் அகஸ்தியர் அவரது பாடலில் குறிப்பிடுகின்றார். மனதில் தோன்றும் எண்ணங்கள் பிராப்த கர்மாவுக்கும் ஆகாமிய கர்மாவுக்கும் உட்பட்டது. பிராப்த கர்மா என்பது விதி. விதிப்படி நடக்கட்டும் என்று விட்டுவிட்டால் நம்முடைய செயல் எதுவும் இல்லை என்றாகிவிடும். விதி தீர்மானிப்பதாக ஆகிவிடுகிறது. அப்படியானால் விதி தீர்மானிப்பது இல்லை. விதி என்ன செய்கிறது? கர்மாதான் விதி. கர்மாவால் ஏற்படும் விதி மனதை இயக்குகிறது. அறிவும் புத்தியும் ஆகாய கர்மா என்று சொல்லக்கூடிய நல்வினை தீவினையும் விதி என்ற வட்டத்துக்குள் சூழ்நிலைக்கும் காலத்திற்கும் உட்பட்டு விதியை மதியால் வெல்லக்கூடிய சூழல் உருவாகிறது. கர்மாவில் உருவான விதி மனதை இயக்குகிறது. ஆனால் அதிலிருந்து மாற்றிக்கொள்ள அறிவும் புத்தியும் உதவி செய்கிறது. அறிவும் புத்தியும் ஆகாமிய கர்மாவை சரியாக செய்தால் மனப்பதிவுகள் குறையும். கர்மாதான் விதியாக மாறுகிறது. நல்ல சிந்தனையும் நல்ல செயல் செய்யவும் விதி தடுப்பதில்லை. அதனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அறிவையும் புத்தியையும் தடுப்பதில்லை. விதியை மாற்ற ஒருபோதும் தடையில்லை. காலமும் சூழ்நிலையும் சரியாக அமைந்தால் மாறிவிடும். காலம், சூழ்நிலை, அறிவு, புத்தி இவை சரியாக அமைந்தால் விதியை மதியால் வெல்லலாம். விதி மாற்றும் வாய்ப்பை நமக்கு அறிவு தந்து கொண்டே இருக்கும். அறிவில் கர்மா ஒட்டாது. தவம் செய்வோம், தலைவிதியை மாற்றும். நல்ல குருவை தேர்ந்தெடுங்கள். தலைவிதியை மாற்றி இனி பிறவாத நிலை அடையலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.